வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்வினையை எப்படி சரி பண்ணுறது? என்னங்க, செய்வினைங்கிறது கொடூரமானது, நம்மை அழிக்கக்கூடியது, நம்மளை முடக்கக்கூடியது. அதை போய் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நாம் சரி பண்ண முடியுமாங்க? மாந்திரீக தாந்திரீக கட்டுகளால் செய்யப்பட்டு கட்டவிழ்த்து விடப்படுற அந்த பெரும் அந்த செய்வினைகள்லாம் எப்படிங்க நம்ம வீட்டில் இருந்து சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறீங்களா? முடியும். தெய்வ சக்தி இருந்தால், உங்கள் குல தெய்வ சக்தி இருந்தால், உங்கள் மனித ஆற்றல், நம்மளுடைய மனித ஆற்றல் மேலோங்கி இருந்தால், தெய்வ சக்திக்கு அடுத்த நிலை மனித சக்தின்னு வரும்போது இதெல்லாம் சரி பண்ண முடியும். சரிங்க, நான் அறிஞ்சதை யதார்த்தமான பதிவுகளை தான் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். வீட்டில் இருக்க பொருள் எதை வச்சு சரி பண்ண முடியும்? ரெண்டு விஷயம் செய்வினை அப்படிங்கிறது, ஒன்று உடல் சார்ந்து, இன்னொன்று இருக்கிற இடம் சார்ந்து. சரி, உடல் சார்ந்து அப்புறம் வருவோம். இருக்கிற இடத்தை அதை அந்த செய்வினையை எடுக்க முடியலாட்டினாலும் அதனுடைய தாக்கத்தை குறைக்க, அதை வலிமை இழக்க செய்ய, அது பேசாமல் விட, பேசவே கூடாமல் அதனுடைய சக்தியை அதிகப்படுத்தாமல் நம்ம என்ன பண்ணணும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செய்வினைங்கிறது கண்ணீரையும் கஷ்டத்தையும் கவலைகளையும் துர்நாற்றங்களையும் எதிர்மறை சக்திகளையும் தன்னுடைய பசிக்கு இரையாக்கும் ஒரு பெரும் கொடூரமான ஒரு விஷயம்தான் செய்வினை. சரி, அதை எப்படி வீட்டில் ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை எப்படி பேச விடாமல் அதனுடைய சக்தியை குறைக்கிறது, அந்த தீய சக்தியை குறைக்கிறது எப்படி அப்படின்னா, ஒரே ஒரு விஷயந்தான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நான் புதுசாக எதையும் சொல்லலை. எலுமிச்சங்கனி இருக்குது பார்த்தீங்களா? எலுமிச்சங்கனி, திஷ்டி பூசணி, ஊமத்தங்காய். இது இல்லாமல் நெல், அந்த நெல்லோடு சேர்த்து தும்ப இலை, தும்ப தும்ப சொல்லுவோம் பார்த்தீங்களா, பொலி தும்ப, பொலி தும்ப, நெல், ஒரு சின்ன மண்சட்டி, இது மூணு தான். சரி, ஒன்றொன்னா வருவோம். முதல்ல எலுமிச்சங்கனி எடுப்போம். ஒரு எலுமிச்சங்கனி இருக்குது அப்படின்னா அந்த எலுமிச்சங்கனி அந்த இருக்கிற தீய சக்தியை கண்டறிஞ்சிரும். அதனால தான் தெய்வகனின்னு சொல்கிறோம். அப்போ அந்த எலுமிச்சங்கனி என்ன பண்ணும்? அந்த இருப்பிடத்தில் அந்த வீட்டில் இருக்கிற அந்த செய்வினையால் வரும் அந்த தீய வினைகளை தனக்குள்ளே வாங்கி வெளியே எரிஞ்சிடும். இருக்கிற அந்த கஷ்டங்களையும் கருமாயங்களையும் அது அந்த எரி எதிர்மறை சக்திகளையும் அந்த எலுமிச்சங்கனி என்ன பண்ணும்? அப்பப்போ இன்றைக்கி ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு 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 பிரச்சனை இருக்குது அப்படின்னு நான் ஒரு எலுமிச்சங்கனி சுற்றுறேன் அப்படின்னா இன்றைக்கி நடக்க போகிற பிரச்சனைகளை அந்த எலுமிச்சங்கனி வெளியே வாங்கிட்டு போயிடும். வெளியே வச்சு மிதித்து நாம் கை கால் அலம்பிட்டு வரணும், உள்ளே வரணும். இது ஒன்று. இதே மாதிரி தான் திஷ்டி பூசணி, எலுமிச்சங்கனி, திஷ்டி வெள்ளை பூசணி, எலுமிச்சங்கனி ஒரு மடங்கு இந்த தீய சக்திகளை அந்த எல்லையிலிருந்து வெளியே பிடுங்கி எறியுதுன்னா அதை விட மூணு மடங்கு இந்த வெள்ளை திஷ்டி பூசணி. அந்த திஷ்டி பூசணியை என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய விதங்களில் சுற்றுவாங்க. அதை அறுத்து உள்ள குங்குமம் வச்சு காசு வச்சு அதுக்கு மேலே சூடத்தை வச்சு சுற்றுவாங்கன்னா, இந்த செய்வினை இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும்போது அதை அறுத்து சூட வைக்காமல் குங்குமம் வைக்காமல் அப்படியே பச்சை காயாக சுற்றணும். பச்சை காயாக கையில் வச்சு அந்த இருக்கிற வீடை மட்டும் இருக்கிற எல்லாத்தையும் கொஞ்சம் வெளியே கூட வர சொல்லிட்டு அந்த இருக்கிற எல்லையை சுற்றி போய் அங்கே முச்சந்தியில் உடைக்கணும். இது மூணு மடங்கு எல்லாத்தையும் இது பண்ணும். ஊமத்தங்காய், ஊமத்தங்காயும் அதே மாதிரி தான். நாளாக அறுத்து குங்குமம் வச்சும் சுற்றலாம். பச்சை காய் முள்ளா முள்ளு முள்ளாக இருக்கும், நம்ம கையில் குத்திடக்கூடாது. கவனமாக பிடிச்சி அந்த வீட்டை சுற்றி நாங்கள் நீங்கள் வெளியே அடிச்சிங்க அப்படின்னா அந்த செய்வினையாக எதுவாக இருந்தாலும் அதனுடைய தாக்கத்தை, அதனுடைய உயிரோட்டத்தை, அது உற்பத்தி பண்ணுற அந்த எதிர்மறை சக்திகளை இது மூணும் குறைச்சி கொடுக்கும். சத்தியமான உண்மை. இதை மூணையுமே நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் சுற்றணும். உங்கள் குலதெய்வத்தை பரிபூரணமாக அழைச்சி உங்கள் பக்கத்தில் வச்சு தெய்வமே துணை, இந்த தெய்வந்தான் இதில் நம்மளை காத்து கொடுக்கணும்னு நினச்சி நீங்கள் சுற்றி வெளியே அடிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்க, வீட்டில் இருக்கிற இதுதான். இதை வச்சு வீட்டில் இருக்கிற செய்வினையை நான் சரி பண்ணிட்டேன். உடலில் சாடிருச்சுங்க, என் உடம்பு என்னைய தாக்கிருச்சு. என்னுடைய அப்பா, என்னுடைய தந்தை, என்னுடைய தாய், என்னுடைய மனைவி, என்னுடைய கணவர், என்னுடைய குழந்தைகள், இது மாதிரி யாராவது ஆளை தாக்கி நின்றுச்சுங்க. இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா அதுக்கும் குலதெய்வ சக்தி தான். அப்போ என்ன பண்ணணும், அது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, அது தாக்கிருச்சு அப்படின்னா உடலில் ஒரு புண் ஏற்பட்ட மாதிரி, எப்படி ஒரு புற்றுநோய்க்கு சமமான ஒரு புண் உடலில் ஏற்பட்ட மாதிரி, அது என்ன பண்ணணும், அதை நம்ம ஆ அதை ஆற்ற நமக்கு பெருமளவு தெய்வ சக்தி வேணும், அது குலதெய்வ சக்தி வேணும். நல்லா விரதம் பிடிச்சி ஒரு மூணு நாளோ அல்லது ஐந்து நாளோ ஒரு ஏழு நாளோ விரதம் பிடிச்சி நீங்கள் என்ன பண்ணணும், யார் விரதம் பிடிச்சிருக்காங்களோ அவங்க யார் இதால் பாதிக்கப்பட்டிருக்காங்க உங்களுக்கு தெரியும்ல, இது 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 ஏதோ ஒரு பிரச்சனை, இது செய்வன கோட்டாவாக கூட இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கல்ல, அவங்கள அவங்கள மட்டுமே நீங்கள் சின்ன வெங்காயம் ஒரு ஏழு வெங்காயத்தை உரித்து ஒரு சின்ன நம்ம சட்டை தைக்கிற அந்த சின்ன ஊசி இருக்கும் பார்த்தீங்களா, பொடி ஊசி நூலில் கோர்த்து அந்த காலத்தில் தப்பாங்க கிழிஞ்ச துணியை, அதே மாதிரி அந்த ஏழு வெங்காயத்தை அந்த ஊசியில் கோர்த்து அந்த ஊசியை மட்டும் எடுத்து நூலில் தொங்கணும். அந்த ஏழு சின்ன வெங்காயமும் அந்த நூலில் கட்டி தொங்கணும். அதை அவரை உட்கார வச்சு அந்த செய்வினையால் பாதிக்கப்பட்டவரை உங்கள் குலதெய்வத்தை நினச்சி உங்கள் குலதெய்வத்தை அழைச்சி, ஐயா குற்றம் குறை எது இருந்தால் மன்னிச்சு, உன்னுடைய தலைமுறை உன்னுடைய சந்ததி ஓம் பிள்ளைய நாங்கள் இது போன்று தீ வினைகளில் சிக்கி சீரழியாமல் நீ எங்களை காத்து கொடுக்கணும்னு அந்த அந்த வெங்காயம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சின்ன வெங்காயத்தை நூலால் கோர்த்துருக்கீங்கல்ல, அதை அவருடைய உச்சந்தாளில் தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வலப்பக்கம் மூணு முறை இடப்பக்கம் மூணு முறை அதை சுற்றி வாசல்லேருந்து வீசி வெளியேறியணும்.
எங்கே வாசப்படிக்கு வெளியே எரியணும். வெளியே எரிஞ்ச உடனே கைகாலை கழுவிட்டு அவருக்கு நெற்றியில் விபூதி எடுத்து அந்த விபூதியை உங்கள் குலதெய்வத்தை நினச்சி அவருடைய உடல், அவருடைய மார்பு, அவருடைய கை, அவருடைய உடல் உறுப்பு எங்கே பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துல அந்த விபூதியை தடவி அவரை நீங்கள் தூங்க வைக்கணும். இதை நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் குலசாமி அந்த நேரத்தில் உங்கள் கூட பேசிச்சு அப்படின்னா இந்த செய்வினையை நீங்கள் உங்களால் சரி பண்ண முடியும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, அதாவது சுத்திரம் சரி அது இருக்குது, அனுதினமும் அது வெளியிடுற எதிர்மறை சக்தியெல்லாம் நாம் இதை சரி பண்ணிடுறோம். ஆனால் அது எப்படிங்க முழுவதுமாக நாம் எப்படி அதை நாம் வெளியே கொண்டு போகணும் அப்படின்னா, இதை நீங்கள் செய்ய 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 என்ன ஆகும் அப்படின்னா, அந்த செய்வினையான ஒரு பொருள் திட திடப்பொருளாகவோ அல்லது திரவ பொருளாகவோ இருந்த பொருளுக்கு வலுவிளக்கம், வலுவிளக்க பலம் குறைய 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 அதனுடைய சக்தியை அதை இழந்து தானே அதுவே வந்து அந்த அந்த மண்ணிலேயே அடங்கிரும், பொருளாக இருந்தாலும் திடமாக இருந்தாலும். இது தொடர்ந்து ஒரு ஒரு பத்து நாள் பதினோரு நாள் ஏழு நாள் அப்படி செஞ்சு வந்தீங்கனாலே அதனுடைய அது மண்ணுலேயே அதை குழி தோண்டி நாமளே நம்ம கண்ணுக்கு தெரியாமே அதுவே அது புதஞ்சிரும். அப்போ அதனுடைய தாக்கம் நமக்கு இருக்காது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்முடைய குலதெய்வ சக்தி. குலதெய்வத்தை மனசுலையும் உள்ளத்துலையும் உடல்லையும் நிறக்க நல்லா நினச்சி நீங்கள் இதை செய்கிறத அந்த இடத்துல அது ஒரு மாந்திரீக மாந்திரங்களுக்கு சமம். அதாவது எப்படி மாந்திரீக தாந்திரீகம் படித்து செய்கிறதுக்கும் குலதெய்வத்தை உள்ளன்போடு நினச்சி நாம் ஒரு செயல் செய்கிறதுக்கும் நாம் தப்பாக செஞ்சாலும் நம்ம சாமி அதை சரியாக அதை கொண்டு போய் சேர்த்துறோம். நாம் கூப்பிட்ற அந்த குலதெய்வம் நம்ம சாமி பேரை சொல்கிற அந்த ஒரு வார்த்தை அந்த இடத்துல மந்திர சொல்லா விழுந்து அங்கே இருக்கும் மந்திரத்துக்கு எதிர்கட்டுக்கு, வினைக்கு எதிர்வினைக்கு, கட்டுக்கு எதிர்கட்டுக்கு அதை அதை போட்டு அதை அப்படியே சரி பண்ணி கழுவி தொடச்சி எடுத்து வெளியே போய் பஸ்பமாக்கி எரிச்சு விட்டுரும். அதுக்கு தான் நம்ம குலசாமியை நாளும் கும்பிடணும், தவறாமல் கும்பிடணும், கண்டிப்பாக போகணும்னு சொல்கிறது காரணம் இதுதான். வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி இது போன்ற தீ வினைகளை சத்தியத்தின் வழியில் சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.